நண்பர்களுக்கு பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை முறை விவசாயம் செஞ்சிட்ருக்குறோம். அதில் வந்து இந்த தடவை நடவு பண்ணியிருக்கிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கோட 28 நாள் ஆகுதுங்க. சீரக சம்பா பார்த்தீங்கன்னா வரிசை நடவுங்க. ஒற்றை நாற்று நடவு முறை வரிசை நடவுங்க. ஒரு அடிக்கு ஒரு அடி இடைவெளி விட்டு தான் நட்டுருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த சீரக சம்பா பார்த்தீங்கன்னா மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்த ரகங்க. நம்ம பாரம்பரிய ரகத்தில் ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் உண்டுங்க. அதில் சீரக சம்பா முதல் பட்சங்க. அது இல்லாத பட்சத்தில் தான் மற்ற சம்பா அரிசியெல்லாம் சாப்பிடணுங்க. ஏன்னா ஒரு நோயை தீர்க்கக்கூடிய அரிசியாக வந்து இந்த சீரக சம்பா விளங்குதுங்க. மிகவும் மருத்துவ குணமும் வாய்ந்ததுங்க. நோய் வந்தவங்க அந்த நோயை சரி பண்ணுறதுக்காக இந்த சீரக சம்பா அரிசி சாப்பிடலாம். வராதவங்க வருமுன் தடுக்கிறதுங்க இது. இந்த அரிசி எந்த நோயாக இருந்தாலும் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கக்கூடிய அரிசி தான் நம்ம சீரக சம்பாங்க. ஏன்னா இது அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்ததுங்க, மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. வாதம், பித்தம், கபம் இந்த மூணையும் சீர் பண்ணக்கூடிய அரிசி இந்த சீரக சம்பாங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் செல்களை வந்து புதுப்பிக்கக்கூடிய ரகம் இந்த சீரக சம்பாங்க. ஏன்னா இன்றைக்கி நோய் வர்றதுக்கு காரணமே இந்த வாதம், பித்தம், கபம் இந்த மூணும் தானுங்க. இந்த மூணும் ஒரு மனிதனுக்கு சீராக இருந்தால் எந்த வியாதியுமே கிட்ட நெருங்காதுங்க. இப்போ இன்றைக்கி நம்ம மக்கள் சாப்பிடக்கூடிய பல்கலைக்கழக ரகத்துலாம் அந்த மருத்துவ குணம் இல்லைங்க, அந்த தன்மையும் இல்லை. ஏன்னா அது வந்து விளைச்சல், அதிக விளைச்சல் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் அந்த ரகங்கள்லாம் கண்டுபிடிச்சதே தவிர நம்ம ஆரோக்கியத்துக்காக கண்டுபிடிச்ச ரகங்கள் கிடையாதுங்க அது. அதனால தான் எல்லா விவசாயிகளுக்கும் நாம் சொல்லிகிட்ருக்குறோம், இயற்கை முறை விவசாயம் செய்யுங்க. அதுலேயும் குறிப்பாக பாரம்பரிய நெல்கள் நடுங்க. அந்த நெல்லை சீரக சம்பா உங்கள் வீட்டு தேவைக்காவது சீரக சம்பா நடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நடுறதுக்கான காரணம் அதுதானுங்க. என்னென்ன கருப்பு கவுனி மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. சீரக சம்பா, தூயமல்லி, இலுப்பைப்பூ சம்பா. ஏன்னா ஒரு பக்கவாதம் வந்திருக்கிறவங்க வந்து அந்த இலுப்பைப்பூ சம்பாவில் வந்து கஞ்சி வச்சு குடித்தாங்கன்னா, சாப்பாடாக சாப்பிட்டாங்கன்னா அவங்க 48 நாளில் எந்திரிச்சு நடப்பாங்க. எந்த ஒரு மருத்துவருமே அவங்கள வந்து இன்னைக்கு குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொன்ன மருத்துவர்லாம் அதை பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி அந்த ரகங்கள்லாம் விளங்குதுங்க. ஏன்னா நிறைய அந்த பக்கவாதம் வந்தவங்களுக்கெல்லாம் அந்த ரகங்கள் அரிசிகளை கொடுத்து சாப்பிட வச்சு அவங்க வந்து இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்காங்க. அதனால தான் சொல்லிகிட்ருக்குறேங்க. அதனால தான் ஒவ்வொரு பாரம்பரிய நெல்களை பயிரிடுங்க, அவங்கவுங்க தேவைக்காவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு பதிவிலும் நம்ம சொல்லிகிட்ருக்குறோங்க. அதனால் எல்லாரும் நஞ்சில்லாத உணவு சாப்பிடணும். அதுதான் நம்மளுடைய நோக்கமேங்க. அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயம் செய்யணும். நம்ம பாரம்பரிய நெல்களை பயிரிடுங்க. நம்ம தாய்மண் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறது நம்ம பிரதானம் கிடையாதுங்க. ஆரோக்கியம் முக்கியங்க. ஏன்னா ஆரோக்கியம் இல்லாமல் பணத்தை சம்பாரிச்சிட்டா அந்த ஆரோக்கியத்துக்காக அந்த பணத்தை செலவிடக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. அதனால் ஆரோக்கியத்துக்காக முதல் பட்சம் செலவிடுவோங்க. அதுக்காக நம்ம பாரம்பரிய ரகங்களை எல்லாம் நட்டு எடுத்துங்க நம்ம வீட்டு தேவைகளை பூர்த்தி பண்ணிக்குங்க. அதுக்கப்புறம் என்ன, நீங்கள் வந்து வர முடியாதவங்க, புதுசாக நம்ம விளைச்சல் எடுக்கணும் அப்படிங்கிறவங்க வேணால், அதிக விளைச்சல் எடுக்கணும்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் வேணால் நீங்கள் வந்து ஒரு 50 சென்ட் உங்கள் வீட்டு தேவைக்கு வந்து சீரக சம்பா நட்டுக்கிட்டு அப்புறம் ஹைப்ரிட் ரகங்களை வேணால் நட்டு நீங்கள் வணிக ரீதியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அதனால் அன்றாட உணவில் ஒவ்வொருத்தருடைய உணவுலையும் சீரக சம்பா ஒரு வேளை உணவாவது இருந்ததுன்னா அவங்களுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுங்கிறது இதன் நிதர்சனமான உண்மைங்க. நீங்கள் வந்து எந்த இதில் வேணாலும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த சீரக சம்பாவோட மருத்துவ குணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பயிர் பண்ணுங்கள். நம்ம எல்லா இடத்துலையும் உண்மைத்தன்மையோடு தான் சொல்லிகிட்ருக்குறேங்க. அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயம் செய்யணும். இயற்கை விவசாயிகள்கிட்ட பொருள் வாங்கி சாப்பிடுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுங்க. நன்றிங்க.